Bigg Boss show ஆரம்பிச்சதுலேருந்து சமூக வலைதளங்கள் எல்லாத்துலேயுமே Bigg Boss பற்றி தான் பேச்சு அடிபட்டு இருக்கு. அந்த ஷோ ஆரம்பித்து மொதல் ஒரு வாரத்துக்கு மக்கள் எல்லாம் ஜூலிக்கு ரொம்பவே அதிகமாக சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் ஜூலியோட கேரக்டர் தெரிஞ்சதுக்கப்புறம் மக்கள் எல்லாம் அவங்கள ரொம்ப வெறுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ்லேயே ரொம்ப பிடிச்ச ஒரு ஆள் அப்படின்னா பரணியை தான் எல்லாரும் சொல்லுவாங்க. இந்த விஷயத்தை பரணி கிடைச்ச ஓட்டை வச்சு கூட நம்ம சொல்லலாம். ஆனால் பரணி வெளில போனதுக்கப்புறம் அந்த வீட்டிலேயே எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு ஆள் அப்படின்னா அது oviya மட்டும்தான். ஏன்னா oviya வந்து கிட்டத்தட்ட 2 வாட்டி நாமினேட் பண்ணியும் மக்கள் அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி அவங்களை எலிமினேட் ஆக விடாமல் தடுத்துட்டு இருக்காங்க. oviya முதல்ல கங்காரு அப்படிங்கிற மலையாள படத்தை 2009 அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் 2010 களவாணி படத்து மூலமாக tamil அறிமுகமானாங்க. இந்த படம் அவங்களுக்கு tamil ரொம்ப பேர் வாங்கி கொடுத்துருக்கு அப்படிங்கிற படத்தில் இதுவும் ஒன்று. oviya இதுவரையும் tamil, தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், மலையாளம் அப்படின்னு 28 படத்துக்கு மேலே நடிச்சிருக்காங்க. oviya நாடோடிகள் படத்தில் சசிகுமாருக்கு தங்கச்சியாக நடிக்கிற கேரக்டருக்காக ஆடிஷன் போயிருந்தாங்க. அந்த ஆடிஷனில் அமலாபால், அபிநயா, oviya இவங்க 3 பேர் மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்க. அதில் அபிநயா தான் அந்த ஆடிஷனில் வின் பண்ணியிருக்காங்க. அந்த ஆடிஷனில் கலந்துக்கிட்டப்ப தான் கேமராமேன் ஹர்ஷலை முதல் தடவையாக மீட் பண்ணியிருக்காங்க oviya. அதுக்கப்புறம் தான் அவங்க 2 பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. ஃப்ரெண்ட் மட்டும் இல்லாமல் ஓவியாவோட பர்சனல் ஃபோட்டோகிராஃபரும் ஹர்ஷல் தான். ஹர்ஷல் oviya பற்றி சொல்கிறப்போ, நான் எத்தனையோ பேரை வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருக்கேன், ஆனால் oviya மாதிரி ஒரு நல்ல பொண்ணு இது வரையும் நான் பார்த்ததே இல்லை. எப்போதுமே சிரிச்ச முகத்தோடே இருப்பாங்க. மற்ற நடிகை மாதிரி எரிஞ்சு எரிஞ்சு விழாமல் கோவப்படாமல் எவ்வளோ பொறுமையாக இருக்க முடியுமோ அவ்வளோ பொறுமையாக இருப்பாங்க. மாடலாக இருக்கிறவங்களுக்கு முக்கியமான ஒரு தகுதி என்ன அப்படின்னா ரொம்பவே பொறுமையாக இருக்கிறது. அந்த விஷயத்தை பொறுத்தவரையும் oviya கிட்ட அது ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லணும். இதுவரையும் oviya கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கேரளாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த அளவுக்கு அழகாக tamil பேசுகிறவங்கள இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்னு ரொம்ப வியந்து பேசிட்டு இருக்காங்க. oviya எந்த ஒரு பொருள் மேலேயும் ஆசைப்பட மாட்டாங்க, எல்லாத்தையுமே ரொம்ப ஈஸியாக எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா பற்றி அவங்க பேசும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கேரளாவில் உள்ள திருச்சூரில் தான் ஓவியாவோட வீடு இருக்குது. அவங்க வீட்டில் நான் நிறையா வாட்டி சாப்பிட்ருக்கேன். எனக்கு எப்போதுமே அவங்க அம்மா தான் சாப்பாடு பரிமாறுவாங்க. அவங்க அம்மாவோட கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லார்ட்டையுமே ரொம்ப நல்லா பழகுவாங்க. ஆனால் இப்படி ஒரு நல்லவங்களுக்கு எப்படி கேன்சர் வந்துச்சு அப்படின்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு oviya தான் எனக்கு கால் பண்ணி எங்கள் அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னு அழுதுகிட்டே சொன்னாங்க. ஆனால் அந்த நிலைமையில என்னால் அவங்க சொன்னது ஏற்றுக்கவே முடியல. oviya சொன்ன உடனே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஓவியாவோட அம்மா ஜான்சி ஓவியாவோட சுதந்திரத்தில் எப்போதுமே தலையிட்டதே இல்லை. ஓவியாவுக்கு என்ன விருப்பமோ அதை மட்டும்தான் செய்ய விட்டுருக்காங்க அப்படின்னு oviya பற்றின சில விஷயங்களை நம்மகிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க கேமராமேன் ஹர்ஷல். மேற்கொண்டு ஹர்ஷல் சொல்கிறப்போ கண்டிப்பாக அந்த பிக் பாஸில் oviya வின் பண்ணால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓவியாவுக்கு நிறைய இடத்துல இருந்து இந்த மாதிரி வாழ்த்துக்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக அந்த பிக் பாஸோட வின்னர் oviya அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. oviya பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற எங்ககிட்ட கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய வீடியோக்களை பார்க்கணும்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.